ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா. குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரகா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. ஸ்ரீ ராம விஜயம் பாகம் நாற்பத்தி நான்கு. ஆனால் அங்கே காவல் காத்த அசுரர்கள் இந்த யாத்ரிகர்களின் பேச்சை காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவர்களை மேலே செல்லக்கூடாதென விரட்டத் தொடங்கினர். மாருதி கோபமுற்று அந்த அசுரர்களை தனது வாளினால் கட்டி இழுத்து கடலில் வீசினான். அந்த படைகளின் தலைவன் மகரத்வஜன் இதை கண்டு அனுமனுடன் போரிட்டான். அவனையும் தனது வாளில் கட்டி கீழே தள்ளி அவன் மார்பின் மேல் மாருதி அமர்ந்தான். அந்த நேரத்தில் மகரத்வஜன் மிகவும் அலறவே, உன்னை காப்பாற்ற இங்கே எவரேனும் இருக்கிறார்களா என மாருதி கேட்க, அதற்கு எனது தந்தை மாருதி மட்டும் இங்கே இருந்திருந்தால் இந்நேரம் உனது உயிரை வாங்கி என்னை காப்பாற்றி இருப்பார் என மகரத்வஜன் சொன்னான். இந்த வார்த்தைகளை கேட்டதுமே மாருதி திடுக்கிட்டான். சட்டென அவன் மார்பில் இருந்து எழுந்து நின்று, இதோ பார், நான் தான் மாருதி. நான் ஒரு தீவிர பிரம்மச்சாரி. அப்படி இருக்க நான் எப்படி உனது தந்தையாக இருக்க முடியும்? நீ எனக்கு பிறந்தவன்தான் என்று எதனால் கூறுகிறாய்? விளக்கமாக சொல் என அதட்டினான். இலங்கையை எரித்துவிட்டு நீங்கள் பறந்து சென்றபோது உங்களது உடலில் இருந்து விழுந்த வியர்வையின் ஒரு சொட்டு கடலில் முதலையாக இருந்த என் தாயின் வாயில் விழ அவளது கர்ப்பத்திலிருந்து பிறந்தவன் நான் என மகரத்வஜன் பதிலுரைத்தான். அவன் சொன்ன விவரத்தை கேட்ட அனுமன் ஆச்சரியம் அடைந்து தன் மகனை கட்டித் தழுவி ஆசீர்வதித்தான். அப்போது அவனது தாய் அங்கே வந்து மாருதியை பணிந்து, சென்ற முறை நான் பார்த்தபோது உனது உடல் மிக பெரியதாக இருந்ததே, இப்போது நீ மிகவும் சிறியவனாக தெரிகிறாயே, நீதானா நான் பார்த்த மாருதி என எனக்கு ஐயமாக இருக்கிறது என வியந்து சொன்னாள். அதை கேட்ட அனுமன் தனது விஸ்வரூபத்தை அவளுக்கு காட்டி அவளது சந்தேகத்தை போக்கினான். அவளிடம் ராம லக்ஷ்மணர்களை பற்றி விசாரித்தான். அகி ராவணனும் மகி ராவணனும் சகோதரர்கள், மிகவும் கொடுமையான அசுரர்கள். நீ கேட்ட ராம லக்ஷ்மணர்களை அவர்கள் வஞ்சகமாக கவர்ந்து வந்து மகிகாவதியில் ஒளித்து வைத்திருக்கின்றனர். நாளை அவர்களது குலதெய்வதைக்கு அவர்களை பலியிட நிச்சயித்திருக்கிறார்கள். எனவே நீ இப்போதே அந்த ஆலயத்துக்கு சென்று உன்னை மறைத்து கொண்டே இரு. அந்த அரச குமாரர்களை நீ காண்பாய் என மகரி, அதாவது முதலை சொன்னாள். கவலைப்படாதே, நான் அந்த அசுரர்களை கொன்று மகிகாவதியை தனது குமாரனுக்கு தருகிறேன் என மாருதி வாக்களித்தான். மகிகாவதி இங்கிருந்து சுமார் பதிமூன்று யோஜனை தொலைவில் இருக்கிறது. அதை அடைய நீ ஒரு பரந்த கடலை தாண்டி செல்ல வேண்டும்.
இந்த சமயத்தில் அது உன்னால் இயலாத காரியம். எனவே நீ உனது துணைவனுடன் எனது வாய்க்குள் அமர்ந்து கொள். நான் உங்களை அங்கு கொண்டு சேர்க்கிறேன் என மகரி சொல்ல, நளன், நீலன், அங்கதன், ஜாம்பவான் முதலானோர் இங்கே அப்படி செய்தால் மகிகாவதி செல்லும் வழியில் அந்த முதலை தங்களை விழுங்கிவிடுமோ என பயந்தனர். எனவே அவர்கள் மகரியின் அன்பான வேண்டுகோளை நிராகரித்து சமுத்திர கரையிலேயே தங்கிவிட்டனர். மாருதி மட்டும் விண்ணில் பறந்து கடலை தாண்டி அக்கரை அடைந்தான். இங்கு முடித்து அடுத்த பாகத்தில் தொடரலாம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவதத்தா, ஜெய் ஸ்ரீராம்.